வணக்கம் தமிழ்நாட்டு மக்களே, நான் தான் உங்க நடிப்பு கிறுக்கன் பேசுறேன். இப்ப பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள என்ன விட மோசமா ஒருத்தன் நடிச்சிட்டு இருக்கான். அதை பார்க்காம எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும்னு தோணுச்சு. நீ எவ்வளவுதான் நடிச்சாலும் மக்கள் உனக்கான நடிப்பை முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. நீ எவ்வளவுதான் அழுதாலும் சரி, எவ்வளவுதான் உருண்டாலும் சரி, எவ்வளவுதான் பரண்டாலும் சரி, உனக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது எகிராது அப்படிங்கிறது சொல்லி ஆகணும். இப்ப ஆக்சுவலா ஹாட் ஸ்டார்ல ஒரு ப்ரொமோ விட்டுருக்காங்க ப்ரோ. அந்த ப்ரொமோல பாத்தீங்கன்னா நம்ம Viyana அவர்களுக்கான என்ட்ரி இருக்கு, ஓகேவா? அப்போ வீட்டுக்குள்ள Viyana என்ட்ரி கொடுக்கும் போது எல்லாருமே செம ஹாப்பி. முக்கியமா நம்ம Vikram வந்து ஒரு மாதிரி ஷாக் ஆகி போய் பாக்குறாப்ல, என்னது வியானாவா, என் தங்கச்சி வந்துட்டாளான்னு சொல்லிட்டு Vikram ஒரு மாதிரி ஷாக் ஆகி பாக்குறாப்ல. ஆனா உள்ள போன Viyana ஒரு சம்பவத்தை பண்றாங்க. பிக் பாஸ் டீம் வந்து எப்பவும் போல ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க. எப்பவுமே இதை பண்ணுவாங்க ப்ரோ. எல்லா சீசனுமே இந்த மாதிரி பழைய போட்டியாளர்கள் உள்ள போகும்போது இந்த SECRET TASK அந்த SECRET TASK சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு கொடுத்து அனுப்புவாங்க. ஆனா அது எல்லாமே சும்மா தான், எல்லாமே பிராங்க் தான், ஓகேவா? அப்படி இருக்கும்போது Viyana என்ன SECRET TASK உள்ள போயிருக்காங்கன்னா, நீங்களே சூஸ் பண்ணி உங்களுக்குள்ளே பேசி ரெண்டு பேரை சூஸ் பண்ணி சொல்லணும், ரெண்டு பேரை சூஸ் பண்ணி எனக்கு கொடுங்க, அந்த ரெண்டு பேரை நைட் நான் வெளியே போகும்போது கையோட கூட்டு போயிருவேன்னு சொல்லிட்டு Viyana சொல்றாங்க. எப்படி நைட் நான் வெளியே போகும்போது அந்த ரெண்டு பேரை கையோட கூட்டு போயிருவேன், அப்படி நீங்க சூஸ் பண்ணி சொல்லனா நானே ரெண்டு பேரை சூஸ் பண்ணி நைட்டு வெளியே போகும்போது வெளியே கூட்டு போயிருவேன்னு சொல்லிட்டு Viyana அவர்கள் சொல்றாங்க. இப்படி நடக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. வீட்டுக்குள்ள மொத்தமே 6 பேர் தான் இருக்காங்க. அந்த 6 பேர்ல 2 பேர் வந்து ஆல்ரெடி ஃபைனலிஸ்ட் ஆயிட்டாங்க. மீதி 4 பேர் தான் இருக்காங்க. 4 பேர்ல கண்டிப்பா யாரோ ஒருத்தர் பணப்பெட்டி எடுப்பாங்க. மீதி 3 பேரை வச்சு 5 பேர் ஆக்கி தான் ஃபைனல் வீக்கு கொண்டு போவாங்க. அதுக்கிடையில இந்த அம்மா வந்து இருந்துட்டு 2 பேரை நான் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை போட்டுட்டு இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் எங்களை ஏமாத்த போறீங்கன்னு தெரியல. நாங்களாம் அதை முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டோம், இதெல்லாமே சும்மா பிராங்க், சும்மா பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டோம். இன்னும் இந்த சம்பவத்தை வச்சு உருட்டிட்டு இருக்காங்க. அப்ப வீட்டுல உள்ளவங்க நம்பிட்டாங்க. அப்ப வீட்டுல உள்ளவங்க நம்பி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எல்லாருமே லைனா 2 பேருக்கான குறைய சொல்லுவோம். வீட்டுக்கு மொத்தம் 6 பேர் இருக்காங்கல்ல, ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு இந்த வீட்டுல இவங்ககிட்ட குறை தெரியுது, இவங்ககிட்ட குறை தெரியுது சொல்லிட்டு 2 பேருக்கான குறைய சொல்லலாம். அதிகப்படியா யாருக்கு ஓட்டுகள் வருதோ அந்த அடிப்படையில 2 பேரை செலக்ட் பண்ணி Viyana கிட்ட கொடுத்துடலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப Vikram அவர்கள் தனக்கான நடிப்பு திறமை அந்த இடத்துல காமிக்கிறாப்ல. ஆல்ரெடி Vikram வந்து நேத்தே டவுன் ஆயிட்டாப்ல. நேத்து நைட்டே Vikram வந்து ஃபுல்லா டவுன் ஆயிட்டாப்ல. ஏன்னா நேத்துன்னு சொல்ல முடியாது, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த மனுஷன் டவுன் ஆயிட்டாப்ல. கனி எவிக்ட் ஆனோடனே ரொம்பவே டவுன் ஆனாப்ல. நேத்து சுபிக்ஷா போனோடனே கூட கொஞ்சம் டவுன் ஆயிட்டாப்ல. காலைல கூட உட்காந்து பேசிட்டு இருந்திருப்பாப்ல, என்னாலதான் சுபிக்ஷா போயிருப்பாளோ, நான் சொன்ன ஒரு சில விஷயங்களை ஒருவேளை சுபிக்ஷா கேட்டுக்கிட்டு அதை வச்சு ஏதாவது சண்டை போட்டு அது மூலமா நெகட்டிவ் வாங்கியிருப்பாளோ, அப்ப மக்கள் மத்தியில நான் வந்து வில்லனா இருப்பனோ, இப்போ மக்கள் வந்து என்ன வில்லனா பாப்பாங்களோ, திவ்யா வந்து தூக்கி வச்சு பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா புலம்பிட்டு இருந்தாப்ல. அதை வச்சு காலைல நான் ஒரு வீடியோல கூட சொல்லியிருப்பேன், எனக்கு தெரிஞ்சு இந்த மனுஷன் பணப்பெட்டி எடுக்க வாய்ப்பு இருக்கு, ஏன்னா அந்த மனுஷன் ஒரு மாதிரி டவுனாவே இருக்காப்ல. கனி போனப்போ ரொம்ப டவுன் ஆனாப்ல. இப்ப சுபிக்ஷா போனோடனே ரொம்பவே டவுன் ஆயிட்டாப்ல. அந்த மனுஷங்கிட்ட ஒரு எனர்ஜியே இல்ல, ரொம்ப ஒரு மாதிரி தெம்பத்து போய் சுத்திட்டு இருக்காப்ல. அப்படி இருக்கும்போது நான் நினைச்சேன் மனுஷன் பணப்பட்டி எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இப்ப கன்ஃபார்மே பண்ணிடலாம் இந்த மனுஷன் பணப்பட்டி எடுத்துருவாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்க வந்து ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தருக்கான குறைகளை சொல்ல எந்திரிச்சு நிக்கிறாங்க. ஓகே, எந்திரிச்சு 2 பேருக்கான குறைகளை சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப Vikram வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் என்னால யாருக்கான குறையும் சொல்ல முடியாது போதும், எல்லாம் போதும், நான் வந்து நிறைய சொல்லிட்டேன், நிறைய பேசிட்டேன், இன்னும் இன்னும் சொல்ல சொல்ல என்னால முடியல, என்னால வார்த்தை வரல, யாரையும் என்னால குறை சொல்ல முடியல. முக்கியமா என்னால இந்த திவ்யா பொண்ணெல்லாம் நான் அழ வச்சுட்டேன். முக்கியமா என்னால திவ்யா அழுதுருக்காங்க, என்னால திவ்யா வந்து பயங்கரமா உட்கார்ந்து அழுதுருக்காங்க. சோ இதுக்கப்புறம் வேண்டாம், இதுக்கப்புறம் நான் வந்து யாரையும் குறை சொல்ல விரும்பல, எதுவுமே வேண்டாம், நானே வெளியே போறேன், நானே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன், Viyana நீ போகும்போது என்னையே கூட்டு போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு நடிப்பை போடுறாப்புல. பயங்கரமான நடிப்பு, நடிப்பு திலகம் Vikram வாழ்க அப்படின்னு சொல்லலாம் போல. அந்த அளவுக்கு மனுஷன் கடுமையான நடிப்பை போடுறாப்புல. ஆக்சுவலா இதுல ரெண்டு இருக்கு ப்ரோ. ஒண்ணு நடிக்கிறாப்புல, இன்னொன்னு உண்மையாவே கொஞ்சம் லோவா தான் ஃபீல் ஆகுறாப்புல. என்னன்னா லைனா 2 வாரம் அவங்களுக்கு பிடிச்சால் வெளியே போயாச்சு. லைனா 2 வாரம் அவருக்கு நல்ல க்ளோஸா இருந்த ஆட்கள் வெளியே போனதுனால அந்த மனுஷன் சுத்தமா உடஞ்சிட்டாரு. அவரு ஃபர்ஸ்ட் கனிக்கான எவிக்ஷன் அப்ப எப்படி யோசித்தாருன்னா, கனி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர், கனி கண்டிப்பா வெளியே போக வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் யோசிச்சுட்டு இருந்தாப்ல. அப்போ கனி எவிக்ட் ஆன உடனே அந்த மனுஷனுக்கு கேமே புரியல. அப்ப என்ன நடக்குது, மக்கள் எப்படி என்னத்தை பாக்குறாங்க, எதை விரும்புறாங்க, ஆக்சுவலா இப்போ அந்த ஷோ எப்படிதான் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மனுஷனுக்கு தெரியல. அப்ப மனுஷன் அடுத்த நாள் காலையில கூட உட்காந்து கேமரால அழுதுருப்பாப்ல, கனிலாம் வெளியே போகக்கூடிய ஆளே கிடையாது, கனி ஒரு நல்ல பிளேயர், பட் கனி வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் உட்காந்து அழுதுருப்பாப்ல. அப்பவே தெரிஞ்சு போச்சு, ரைட் இந்த மனுஷன் வந்து ஒரு மாதிரி லோ ஆயிட்டாப்லன்னு சொல்லிட்டு. இப்ப சுபிக்ஷா போனோடனே அதுவுமே அந்த மனுஷனை ரொம்ப பாதிச்சுட்டு. ஏன்னா இவங்க எல்லாம் சுபிக்ஷா டைட்டில் வின்னர் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. யாரு இவங்க எல்லாருமே சுபிக்ஷா தான் டைட்டில் வின்னர், அந்த பொண்ணு டைட்டில தட்டி தூக்க போகுதுன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் முடிவு பண்ணி தான் வச்சிருந்திருக்காங்க. அப்போ சுபிக்ஷா போனோம்னா இவருக்கு திரும்பியும் குழப்பம் வந்துட்டு, அப்ப இந்த கேம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு, நம்ம பண்ற விஷயங்கள்லாம் வெளியே எப்படிதான் போயிட்டு இருக்கு, அப்போ ஒருவேளை நான் வந்து திவ்யா கிட்ட சண்டை போடும்போது சுபிக்ஷாவும் சண்டை போடுறதுனால என்னால சுபிக்ஷாக்கு நெகட்டிவ் வந்திருக்குமோ, அப்ப என்னால அந்த பொண்ணு வெளியே போயிட்டோம்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் நிறைய ஓவர் திங்க் பண்றாப்புல. நிறையனா நிறைய. திரும்பியே சொல்றேன், இந்த வீட்டுல ஒருத்தவங்க மக்களுக்கான ஓட்டை வச்சு வீட்டாய் வெளியே போறாங்கன்னா அது கண்டிப்பா அவங்களுக்கான பிரச்சனை மட்டுமே. அவங்க பண்ண விஷயங்கள், அவங்க இந்த வீட்டுக்குள்ள நடந்துகிட்ட விஷயங்களை வச்சு மட்டும் தான் வீட்டாய் வெளியே போறாங்க. சோ இந்த வீட்டை விட்டு யார் வாரம் வாரம் வெளியே போனாலுமே அவங்க வெளியே போறதுக்கு காரணம் அவங்க மட்டும்தான், அவங்களுக்கான செயல்கள் மட்டும்தான். ஓகேவா? அப்படி இருக்கும்போது சுபிக்ஷா உங்களுக்கே தெரியும், ஓட்டுகள் சுத்தமா கிடையாது. அந்த பொண்ணு எப்படியோ தப்பிச்சு வந்துட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் இந்த மனுஷன் அப்படி நினைச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாப்ல. அப்படி இருக்கும்போது இந்த மனுஷன் வந்து திரும்ப திரும்ப தான் தான் தப்பு போலன்னு சொல்லிட்டு நினைச்சு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாப்ல. டக்குன்னு Viyana வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை சொன்னோன்னா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாடகத்தை போட்டாப்ல. மொத்த வீடும் ஒரு மாதிரி அப்படியே சைலண்ட் ஆயிட்டு. முக்கியமா இந்த ஒரு வார்த்தை சொன்னார்ல, என்னால அந்த திவ்யா பொண்ணு வேற பல நேரங்கள் அழுதுட்டாங்க, நான் திவ்யா பொண்ணை அழ வச்சுட்டேன், நான் வந்து அழ வச்சது எனக்கே கஷ்டமா இருக்குன்னு சொல்லி பேசினார்ல, திவ்யாக்கான மூஞ்சே செத்து போச்சு. திவ்யாக்கான மூஞ்சே அந்த இடத்துல ஒரு மாதிரி செத்து போச்சு. சோ மொத்தத்துல சிம்பிளா சொல்லிட்டா இந்த மனுஷன் கண்டிப்பா பணப்பட்டி எடுத்துருவார், கண்டிப்பா பணப்பட்டி எடுத்துருவாரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, ஆட்டம் அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு, நமக்கு கப்பு கிடைக்க போறது இல்ல, நம்ம என்னெல்லாம் யோசிச்சு கேம் ஆடணுமோ எல்லா ஸ்ட்ராட்டஜியும் தப்பா தான் இருந்திருக்கு, நமக்கான ஆட்டம் எல்லாமே தப்பா தான் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் யோசிச்சுட்டாப்ல. நல்லா யோசித்து பாருங்க, இவர் திவ்யாக்கு ஆப்போசிட்ல பயங்கரமா கொடி தூக்குனாரு, இவர் தான் அந்த இடத்துல கரெக்ட் நினைச்சாரு. ஆனா நேத்து சேதான மொத்தமா முடிச்சு விட்டாரு. அப்பவே தெரிஞ்சு போச்சு அப்ப அந்த இடத்துல நம்ம தப்புன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது இவர் நினைச்சாரு இவருக்கான ஆட்டம் அப்படிங்கிறது தனி ஆட்டம், பயங்கரமான ஆட்டம்னு சொல்லிட்டு. ஆனா ஒவ்வொருத்தரா வீக் ஆகும்போது அங்கதான் இவர் யோசிக்கிறார், இல்ல நமக்கான ஆட்டம் எங்கேயோ இவங்க எல்லாருமே பாதிக்குது, ஏதோ ஒரு வகையில இவங்க எல்லாருமே வீட்டாய் வெளியே போயிட்டு இருக்காங்க, அப்ப அடுத்தது நம்ம தான் சொல்லிட்டு அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த மனுஷனுக்கு ஓரளவு தெரிஞ்சு போச்சு. அதனால எனக்கு தெரிஞ்சு அந்த மனுஷன் பணப்பெட்டி எடுக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மனுஷன் பணப்பெட்டி எடுக்க வாய்ப்பு இருக்கு. மேபி சொல்ல முடியாது, Viyana அந்த வகையில கூட ஏதாவது ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. நம்ம அண்ணனை பிடிச்சி அடிச்சிட்டு இருந்தா அண்ணன் வந்து லோவாய் பணப்பெட்டியை தூக்கி வெளியே வந்துருவாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதாவது ஸ்ட்ராட்டஜியை கூட யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. பட் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா Vikram அழும்போது மக்கள் யாருமே பாவப்பட்ட மாதிரியே தெரியல ப்ரோ. கமெண்ட் செக்ஷன்ல போய் பாக்குறேன், டே டே போதண்டா அப்பா உன் நடிப்பு போதண்டா, எவ்வளவுடா நடிச்சிட்டு இருப்ப நீ, விட்டா 106 நாள் நடிப்ப போலன்னு சொல்லிட்டு மக்கள் ஒரு மாதிரி வச்சு செய்யறாங்க. மக்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க ப்ரோ. மக்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா ஒரு வாரம் பண்ணா பரவாயில்ல, எல்லா வாரமும் தொடர்ந்து ஒரே விஷயத்த பண்ணிட்டு இருக்கும்போது மக்கள் அதை கவனிப்பாங்கல்ல. மக்கள் கவனிச்சு இவன் எதுக்காண்டி இதை பண்றான், என்ன பிளான் பண்ணி பண்றான்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. இந்த வகையில இந்த பிக் பாஸ் வந்து இந்த அளவுக்கு யோசிக்கிற திறமைகள் வந்து மக்களுக்கு வர ஆரம்பிச்சிட்டு. சோ மக்கள் வந்து இதுக்கப்புறம் யார் என்ன சிம்பத்தி போட்டாலும் சரி, யார் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாலும் சரி, ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சு வெளியே தூக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வகையில இந்த விஷயம் இவருக்கு ஓட்டுகளா மாறுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து ப்ரோ இது ஓட்டா மாறுமா ப்ரோ, ஓட்டு வாங்குறதுக்கு இந்த மாதிரி வேலையை பாக்குறாரா ப்ரோன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. வாய்ப்பே கிடையாது ப்ரோ. நீங்களே அதை பார்த்து சிரிக்க தான் சரிங்க, நான் டிப்பு கிறுக்கன்னு சொல்லி ஓட்டத்தான் சரிங்க, அப்ப நீங்க ஓட்டு போடுவீங்களா என்ன? வாய்ப்பே கிடையாது. நான் சிம்பிளா சொல்லிட்டா ப்ரோ, கடைசி நாட்கள்ல டிராமா போட்டாலும் சரி, இல்ல யாரையா ஒருத்தர் கார்னர் பண்ணாலும் சரி, அது அவங்களுக்கு தான் மைனஸ் ஆகும். அவங்களுக்கு தான் மைனஸ் ஆகும். நீங்க நீங்களா இருந்துட்டு போயிடணும். கடைசி நாட்கள்லாம் வெற்றியோ தோல்வியோ நீங்க நீங்களா இருந்துட்டு கடந்து போயிட்டீங்கன்னா அதுக்கு உண்டான ஒரு இடம் உங்களுக்கு கிடைக்கும். அதை தாண்டி நான் இப்படி பண்றேன் அப்படி பண்றேன் இதை பண்ண போறேன் அதை பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு ஸ்ட்ராட்டஜியா யோசித்து பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய மைனஸ் ஆகும். எனக்கு தெரிஞ்சு இந்த அழுகாட்சி வந்து மேபி அவருக்கு மைனஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் இந்த சீக்ரெட் டாஸ்க்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாது. கடைசி வாரத்துல இது நடக்கிறது எப்பவுமே சகஜம். கடைசி வாரத்துல எப்பவுமே இப்படிதான் பண்ணுவாங்க ப்ரோ. போன சீசன்ல நடக்கலையா, ஒரு 8 பேரை வீட்டுக்குள்ள அனுப்பி 8 பேரை நாங்க ஸ்வாப் பண்ண போறோம், 8 பேர் நாங்க உங்க கூட போட்டி போட வந்திருக்கோம், அந்த 8 பேர்ல இருந்து 2 பேரை நாங்க ஸ்வாப் பண்ண போறோம்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருப்பாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க. ஆனா அங்க ஒண்ணும் நடந்திருக்காது. சேம் அதே தான், சும்மா அப்படியே அப்படியே பயங்காட்டி கேம் ஆட வைக்கிறதுக்கு ஒரு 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 விஷயம், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. ஸோ கண்டுக்காதீங்க. அப்படி ஸ்வாப்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாது. இது வந்து ஒரு fake secret task, that's it your honour. So இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பணப்பெட்டி எடுப்பாரா மாட்டாரா? உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.